ஒரு மனிதன் பிறந்துட்டான், வாழ்ந்து கொண்டு இருக்கான், நிறைய ஆசைகளை மனத்தில் வச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் மரணம் ஆயிட்டான். மரணத்துக்கு பின்பு மனிதன் எப்படி அப்படின்னு எத்தனையோ பேர்கள் விதவிதமான கருத்துக்களை எழுதி இந்த உலகத்தில் புத்தகத்தை குவிச்சிட்டாங்க. ஆனால் அனுபவ ரீதியாக என்ன அப்படிங்கிறத பார்த்தா தான் அதுக்கு விளக்கம் கிடைக்கும். இந்த ஆத்மா எல்லாம் இருக்க இடம் இல்லாமலோ திறந்த வெளியில் எங்கேயோ போய் தங்கி கிடக்கு. ஆன்மாவுக்கு நினைக்கின்ற உணர்ச்சி உண்டான்னு ஒரு அறிஞன் என்னிடம் கேள்வி கேட்டார். சரீரம் இருந்தால் தானே உணர முடியும், சரீரமற்ற ஆன்மா எப்படியா உணரும்? அப்போ அதுக்கு உணர்வு உண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு அறிஞன் கேட்டார். ஆனால் அதுக்கு கண்கூடான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு முறை ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் பொழுது உருவம் இல்லாமலே ஒரு நிழல் போன்ற ஒரு தோற்றம், ஒரு மனித ரூபத்தில் ஒரு நிழல், ஆனால் மனிதன் இல்லை, ஒரு நிழல் அப்படி விருன்னு போவதை வந்து கண்ணால்.